கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இயேசுவை நெருக்கி சூழ்ந்து கொண்டிருந்தாலும் இயேசு சீசர்களை நோக்கி, நீங்கள் இந்த பரிசேயரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் பழையவைகளை குறித்து பேசி உங்களை திசை திருப்புவார்கள். நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளாதபடி அவர்கள் பழைய நியாயப்பிரமாண வார்த்தைகளை கூறி குழப்பி விடுவார்கள். அவர்களுடைய பழைய புளித்த மா உங்களையும் புளிக்க வைத்துவிடும். ஆகவே எச்சரிக்கையாயிருங்கள் என்றார். நீங்கள் என்னுடைய சிநேகிதர்கள், அவர்களுக்கு பயப்படாதிருங்கள். மிஞ்சி போனால் அவர்கள் உங்கள் சரீரத்தை மாத்திரம் கொல்ல முடியும். அதன் பின்பு அதிகமாக ஒன்றும் செய்ய முடியாது. சரீரத்தை கொலை செய்து நரகத்திலே தள்ள வல்லமையுடையவராகிய எனக்கே பயப்படுங்கள் என்று இயேசு சீசர்களிடம் கூறினார். இந்த உலகத்திலேயே இரண்டு காசுக்கு ஐந்து அடைக்கலான் குருவி அல்லது சிட்டுக்குருவிகளை விற்கிறார்கள். அந்த அடைக்கலான் குருவிகளை கூட நான் மறப்பதில்லை. உங்கள் தலையில் உள்ள மயிர்களெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. அவைகளில் ஒன்று கூட என்னுடைய சித்தமில்லாமல் விருப்பமில்லாமல் தலை தரையில் விழுவதில்லை. ஆனபடியினாலே பயப்படாதிருங்கள். அநேகம் சிட்டுக்குருவிகளை விட நீங்கள் என்னுடைய பார்வையிலேயே எவ்வளவோ விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று இயேசு சீசர்களிடம் கூறினார். இப்படித்தான் ஒருவர் தனக்கென்று ஒரு பெரிய தோட்டம் வைத்திருந்தார். அதில் நிறைய வகை வகையான மரங்கள் வைத்திருந்தார். கூடவே அங்கே ஒரு வீடு கட்டி குடும்பமாக குடியிருந்தனர். நிறைய ஆடுகள், மாடுகள், கோழிகள், பாதுகாப்பிற்காக நாய்கள், செல்ல பிராணியாக பூனைகள் எல்லாம் இருந்தது. எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு நாளும் ஆகாரம் கொடுத்து நன்றாக பராமரித்து வந்தார். அவரை கண்டால் எல்லா பறவைகளும் மிருகங்களும் பாசமாக இருக்கும். எல்லா பறவைகளும் மிருகங்களும் நன்றாக வளர்ந்து பெரியதாகிவிட்டது. இப்போது ஆடுகள், மாடுகள், கோழிகளில் வயதானவைகளை எல்லாம் விற்றார். அடுத்த தலைமுறை பறவைகள், மிருகங்கள் வளர்த்தார். பின்பு வயதானவைகளை விற்றார். இப்படி தொழிலை பெருக்கிக் கொண்டே போனார். நிறைய வருமானம் கிடைத்தது. உயிரினங்களை விற்க விற்க சந்தோஷப்பட்டார். ஒரு நாள் அவரது குடும்பத்தில் அவருடைய வயதான தகப்பனார் மரித்து போனார். குடும்பமே பயங்கரமான துக்கம் கொண்டாடியது. பெருந்திரள் கூட்டமான மக்கள் வந்து துக்கம் கொண்டாடி அவரை நல்லடக்கம் செய்தனர். அடக்கம் செய்த பின்பும் அவர்களது துக்கம் குறைந்த பாடில்லை. அப்போதுதான் அவர் யோசித்தார், நாம் எவ்வளவோ ஆடு மாடுகள் கோழிகளை எல்லாம் செல்லமாக வளர்த்து அதை விற்றிருக்கிறோம். அதன் மூலமாக நாம் சந்தோஷப்படுகிறோம்.
ஆனால் என்னுடைய தகப்பனாருடைய இழப்பை மட்டும் என்னால் தாங்க முடியவில்லையே என்று நினைத்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நம் இயேசுவும் இதைத்தான் கூறுகிறார். அடைக்கலான் குருவியை வாங்கி பலி செலுத்துகிறோம், குருவி போய்விட்டதே என்று கவலைப்படுகிறதில்லை. ஆனால் நீங்கள் அவை எல்லாவற்றை காட்டிலும் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று நம்மை குறித்து இயேசு கூறுகிறார். ஆம், நாம் அவருக்கு விசேஷித்தவர்கள்தான். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் இதை கேட்டு கொண்டிருக்கிற யாவரும் நாம் விசேஷித்தவர்கள், ஆகவே நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருப்போம் என்கிற நல்ல எண்ணத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.